விடுதலை புலிகளின் பொறுப்பாளர்களாக செயற்பட்டு காணாமல் போன இருவரை மீட்டுத் தருவதாக கூறி நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவிக்கின்றனர்.
விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளராக செயற்பட்டு இறுதி யுத்தத்தில் காணாமல் போன இளம்பருதியை விடுவித்து தருவதாக கூறி நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக அவரது மாமியார் தெரிவிக்கின்றார்.
2009 5ஆம் மாதம் 18ஆம் தேதி அவ சரணடைஞ்சு போன பிறகு 2011 வந்து என்னட்ட இப்படி பிள்ளைகள் இருக்கணும், நாங்கள் உங்க எடுத்து தருவோம் என்று சொல்லி என்னட்ட 20 லட்சம் கேட்டுவேன். உங்களுக்கு 4 லட்சம் தாங்க, உங்களோட 4 புள்ளிகளை இளம்பருதியை காட்ட மாட்டோம், 4 புள்ளிகளையும் காட்டுறோம் என்று சொல்லி புள்ளிகளும் மகளையும் காட்டுறோம் என்று சொல்லி கேட்டுனோம். சரி என்ன நான் பேங்கில் கொண்டு 4 லட்சம் போட்டு நான் போட எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் அங்கே வஞ்சவாடு திருகோணமலை வரையும் என்ன ஏற்றி எல்லாம் கொண்டு போயிட்டு இப்போ சந்தர்ப்பம் இல்லை, தங்களுக்கு என்ன குழவி கடிச்சிட்டோன்னு சொல்லி என்னை மாற்றி திருப்பி அனுப்பி போட்டுனோம். அதுல இருந்து கன பேர் சொல்லி இருக்கிறேன், நாங்கள் கண்ட நாங்கள் இருக்கிறபடியே தானே இவையும் என்னட்ட காசு வேண்டினவை இந்த பிள்ளைகள் இருக்கணும்.
இதேவேளை விடுதலை புலிகளின் பொருண்மைய மேம்பாட்டு நிறுவன பொறுப்பாளர் கரிகாலனை விடுவித்து தருவதாக கூறி தம்மை அச்சுறுத்தி வெளிநாட்டில் உள்ள உறவினர்களிடமிருந்து நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக அவரின் மாமியார் தெரிவிக்கின்றார்.
கடைசி இறுதி போய் சண்டையில நான் கொண்டே அவையிட்ட கையளி பிறகு மீள் குடியேற்றத்துக்கு வந்து தான் இவையை சந்திச்சவை. சந்திச்சு இப்படி பிள்ளை உங்களோட பிள்ளைகளை மீட்டு தர வந்து காசு கட்டும் கொண்டு பேங்கில் கட்டி போட்டு இது திருக்கணாமலையை கொண்டு போனவர் ஒரு கால், இந்த கொழும்புக்கு கொண்டு போனவர். கொண்டு 6 நாள் என்ன ஒரு வீட்டில் 4ஆம் மாடியில் விட்டுட்டு ஒரு தொடர்பும் இல்லாமல் அவைய வழுக்கிட்டு. பிறகு நான் 6 நாளும் அங்கே இருந்து ஒரு அம்மாவும் பிள்ளையும் தான் இருந்தது. அவர் சசியன்ட்ட காசும் கொடுத்துட்டாரு. அப்போ போனையும் வேண்டி போட்டு சிம்மெல்லாம் கட்டிட்டாங்க. அவங்கள எந்த சிம்மை வச்சு எந்த உறவுகள் எல்லாத்தையும் விரட்டியாச்சு. நீங்கள் எல்லாரும் அரெஸ்ட் பண்ண போறீங்க, நாங்களும் இப்படி பண்ண போறோம், நீங்களே செய்யறதை செய்யுங்க, ஆனால் நீங்கள் எல்லாரும் கடத்தப்படுவீங்க. பிள்ளைகள் மீட்டு தர வேண்டிதான் இந்த காசு 20 லட்சம் கொடுத்தது. இந்த மாதிரி சொல்லுது, எங்கேயோ பிள்ளைகளை இருக்கிற வேண்டும்.
இந்த இரு சம்பவங்களும் 2011ஆம் ஆண்டு இடம்பெற்றதாக உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.